அனைவருக்கும் வணக்கம். சில பேர் சொல்லுவாங்க தமிழ் தேசியத்தோட முதன்மை வலையொலி அப்படின்னா அது வந்து raavaana valaioli அப்படின்னு. அவங்க ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா சாட்டை வந்து முதன்மை வலையொலி அப்படின்னு சொல்லி அவர் சேனலுக்கு வந்து போட்டனால, இல்லை இல்லை சாட்டையெல்லாம் முதன்மை வலையொலி கிடையாது, ராவணா தான் முதன்மை வலையொலி அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு திருட்டு வேலையை வந்து பார்ப்பாங்க. அவங்க ஏன் அப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ் தேசியத்துக்கு ஒரு ஆதரவு ஒரு ஊடகம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களோட வேலை என்ன அப்படின்னா, எந்த ஊடகமே த நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாகவும் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாகவும் ஊடகம் இருக்கக்கூடாது. அப்படி ஊடகம் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் வந்து ஊடகம் இருக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுடைய நோக்கம். அதை வந்து சொன்னாங்க இல்லையா? இப்போ அதெல்லாம் வந்து நிறைவேற வகையில் ஐயா ராவணா அவர்கள் வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. அதை பார்த்து நாம் தமிழர் கட்சியினர்லாம் அதிர்ச்சியில் இருக்காங்க. அண்ணன் சீமானே அதிர்ச்சியில் தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் அவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு காலத்திலிருந்து நான் வந்து தமிழ் தேசியம் வந்து பேசிகிட்டு இருக்கிறேன், இதுக்கு மேலே நான் தமிழ் தேசியம் தான் பேச போகிறேன். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து என்னுடைய ஆதரவு வந்து கிடையாது. இவ்வளோ நாளாக நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன், கருத்துக்களை வந்து பேசிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு மேலே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக நான் வீடியோ போட மாட்டேன், பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு பாருங்க. அவ்வளோ சாக்காது, அவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியாது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிக்காரங்க, அதில் இந்த கபிலன் அப்படின்னு சொல்லி ஒரு திராவிட ஏவலனாக இருப்பான். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் எப்பயுமே சீமானை தான் வாயில் வச்சிருப்பான். சாரி, சீமான பேரை தான் வந்து வாயில் வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து இப்போ ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்கான். இந்த மாதிரி அண்ணன் Seeman அவர்கள் வந்து ரெட் பிக் சேனல் இருக்குல்ல, அதுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ராவணா வலையொலிக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்கல. அந்த வித காரணத்தினால தான் இந்த மாதிரி ஐயா ஏகலைவன் வந்து நாம் தமிழர் கட்சி கொடுத்து வந்து ஆதரவு வந்து இது மாதிரி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாருன்னு ஒரு பொய்யை வந்து பரப்புறான். இதெல்லாம் ஒரு சப்ப மேட்ரு. இந்த சப்ப மேட்ருக்கு அவர் வந்து போவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்று சொல்கிறான், அன்னைக்கு கயல்விழி இருக்காங்களே, அன்னைக்கு கயல்விழியோட அக்கா இருக்காங்க, அவங்க வந்து இறந்துறாங்க, புனிதா அப்படிங்கிறவங்க இறந்துறாங்க. அதனால அண்ணன் Seeman என்ன பண்ணுறாங்கன்னா, புனிதாவோட மகனை தன் மகன் போன்று அவங்க வந்து வளர்த்துட்டு இருக்காங்கல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ராவணா வலையொலியில் அண்ணன் ஸ்ரீதர் வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது இந்த மாதிரி அண்ணன் Seeman வந்து ரொம்ப பெருந்தன்மையானவர், அதாவது இந்த மாதிரி கயல்விழியோட அண்ணன் கயல்விழியோட அக்கா மகளை த மகனை தன் மகன் போல் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எவ்வளோ பெரிய அந்த மாதிரி ஒரு பாசக்கார் தெரியுமா, அந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு ஒரு மனசு வேணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணனை சிலா வச்சு ஒரு அந்த இன்டர்வியூ வந்து பேசியிருப்பார் ராவண வலையில். உடனே அதை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து புனிதாக்காவோட பையனுக்கு வந்து அவங்க அப்பா செலவு பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி நிறையா சொல்லியிருப்பார்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி சொத்துக்காக தான் அந்த பையனே Seeman அவர்கள் வந்து வளர்க்குறாரு. அப்படி இருக்கும்போது அந்த பையன் Seeman பையன் இல்லை அப்படிங்கிற உண்மையை வந்து இந்த மாதிரி ராவண வலையொலியில் வந்து இவங்க சொல்லிட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐயா ராவ ராவணா வந்து ஏகலைவன் வந்து அண்ணன் Seeman திட்டிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு பல கட்டுக்கதையை வந்து கட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக அதெல்லாம் பொய், அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அண்ணன் சீமானே சொல்லியிருக்காரு, புனிதாக்கோட மகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது அவர் மூத்த மகன் அப்படின்னு சொல்கிறாரு. புனிதாக்கோட மகன் சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும், அவரே மேடையில் சொல்லியிருக்காரு. சண்டை போட்டிருப்பாரு அப்படின்னா அதெல்லாம் கிடையாது.
அதுக்காகலாம் அப்ப.
இவங்க சும்மா வந்து பொருளை கலைப்புறாங்க, இதான் சாக்கு, நம்ம வந்து ரைட்டப் எழுதுவோம் அப்படின்னு சொல்லி ரைட்டப் எழுதுறாங்க. ஆக்சுவலாக இதோட பின்னணியில் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஐயா Edappadipalanisamy தான் இருக்கார் அப்படிங்கிறதான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உண்மையான தகவல் தாங்க. நீங்கள் வந்து இதை நம்பித்தாகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நாம் தமிழர் கட்சி வந்து எப்படியாவது சிதைக்கணும், நாம் தமிழர் கட்சி வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லி பல பேர் வேலை பார்த்துருக்காங்க. அதில் மெயினாக இப்போ என்ன பண்ணுறாரு ஐயா Edappadipalanisamy, Naamtamilarkatchi வளர்ந்துச்சு அப்படின்னா அது நம்மளுக்கு ஆபத்து, நம்மளுடைய ஓட்டை தான் Naamtamilarkatchi வந்து அபகரிச்சுட்டு வந்து இருக்காங்க. அதனால Naamtamilarkatchi நம்ம வந்து அடிக்கணும் அப்படின்னா அங்கே இருக்க ஆட்களை பூரா நம்ம பக்கம் வந்து இழுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதில் ஒரு ஆள் தான் வந்து சஞ்சீவநாதன் அப்படின்னு சொல்லி நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வந்து ஆரம்பிக்குது. அப்போயே வந்து Naamtamilarkatchi விட்டு வெளியே போய் அண்ணன் சீமானை பற்றி ரொம்ப தவறு தவறாக பேசிட்டு நேராக எடப்பாடிகிட்ட போய் சேர்ந்துட்டார். நான் பொது உடைமை கட்சின்னு ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட்டு போனார். அதே மாதிரி நாச்சியா சுகந்தி அக்கா தெரியும் இல்லையா, அவங்க எந்த அளவுக்கு வந்து தமிழ் தேசிய வீரியமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி. திராவிடம் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து எரியும், அவங்களுக்கு வந்து பிடிக்காது, அந்த அளவுக்கு அடிப்பாங்க. ஆனால் அவங்களே திராவிட கட்சியான எடப்பாடிகிட்ட போய் சரணடைஞ்சு, ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு சூழ்ச்சி, காசு கொடுத்து பணம் கொடுத்து அவங்கள வாங்கினாங்க. அதே மாதிரி தான் இந்த வெற்றி குமரனு, இந்த தனஞ்சயரு, த தனசேகர் ஆயிரத்தெட்டு பேர் வந்து இருக்காங்க. அதே மாதிரி திருச்சியில் வந்து நம்ம அண்ணன் வழக்கறிஞர் பிரபு அவர்களே வந்து பாருங்கள், அவரெல்லாம் தமிழ் தேசிய விட்டு போக வாய்ப்பே இல்லை, Naamtamilarkatchi விட்டு போக வாய்ப்பே இல்லை. ஆனால் அவர்கிட்டே வந்து வெற்றிக்குமரன் போய் இந்த மாதிரி நேற்று வந்து ஜல்லிக்கட்டு ராஜேஷ்க்கு வந்து சீட் கொடுத்துட்டாங்க, உங்களுக்கு வந்து சீட் கொடுக்கல, நீங்கள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்தீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு பெனிஃபிட் பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ என்ன பிரபு அவர்களுமே வந்து கட்சி விட்டு போயிருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து ஒரு சூழ்ச்சி நடக்குது. நாம் தமிழர் கட்சியிலேருந்து இனி அடுத்தடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரையுமே ஆள் வந்து வெளியே போயிட்டே இருப்பாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டு இருப்பாங்க, நான் Seeman அப்படி, அண்ணன் Seeman இப்படின்னு சொல்லி. அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். பின்னாடி ஒரு வேலையை பார்க்கறது வெற்றி குமரன் டீம் தான் பார்க்குது. அந்த டீமோட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா Edappadipalanisamy தான் பார்க்குறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த விஷயம் இருக்கு இல்லையா, ஐயா ஏகலைவன் வந்து எதுக்கு நான் வந்து இதுக்கு மேலே நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அந்த என்ன உண்மை அப்படிங்கிறத ஐயா தான் சொல்லணும். ஐயா சொன்னால் மட்டும் தான் நம்பணும். எனக்கும் சீமானுக்கும் பிரச்சனை, எனக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அது எதுவாக இருந்தாலும் சரி ஐயா ஏகலைவன் சொன்னால் மட்டும்தான் இதுதான் உண்மை, இதான் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து ஒத்துக்க முடியும். சும்மா கண்டவன கண்டதை சொல்லுவான் நம்ம கட்சியை வந்து கெடுக்கிறதுக்கு. இப்படி தான் ஆயிரத்தெட்டு பேர் வந்து கிளம்பி வருவாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பேசுவாங்க, ஆதரவாக பேசி நல்லா வளர்ந்துக்கிட்டு திடீர்னு என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே திரும்பி கழுத்தை பிடிப்பாங்க. அது கழுத்தை பிடிச்சா பரவாயில்ல, சரி அவன் தமிழ் தேசியத்தை இருந்துக்கிட்டே கழுத்தை பிடிச்சா பரவாயில்ல, திராவிடத்தோட அதாவது எடப்பாடிகிட்ட போய் கைக்கூலியாக இருந்துக்கிட்டு அவன் வந்து ஒரு வேலை பார்க்குறான். அதில் தான் வெற்றி குமரன் வந்து முழுக்க முழுக்க அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அந்த வகையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கூட சொல்லுவாங்க இல்லையா, முதன்மை வலையொலி அப்படின்னா அது ராவணா தான் நான் சொல்லுவேன், நான் வந்து சாட்டையை சொல்ல மாட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா. அந்த குரூப்பெல்லாம் வந்து ஒரு சிண்டிகேட்டு, அவங்கெல்லாம் வந்து ஒரு வேலையை பார்த்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வேலையை வந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆட்களாக இருக்காங்க. அவங்க தான் இதில் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அச்சம் வந்து வருது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அச்சம் தான், நம்மளுடைய அதாவது அனுமானம் தான், இதெல்லாம் இப்படி தான் நடக்குது அப்படிங்கிறத நம்ம சோர்ஸ் மூலியமாக தான் சொல்கிறோம். ஆனால் இது வந்து நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கதற வேணாம். உங்களுடைய உண்மை முகத்தில் நம்ம வந்து கிழிச்சுக்கிட்டே இருப்போம். ஐயா ஏகலைவன் வந்து இந்த நாம் அவர் எப்படியா இருந்தாலும் தமிழ் தேசிய ஆதரவாக தான் இருப்பார். அவர் வந்து அவர் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நம்மளும் கேட்க வேணாம், அவர் சொல்லவும் வேணாம். அவர் வந்து திருப்பி வந்து அவர் எதனால போய் ஆதரவு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் சரி, அவர் திருப்பி வந்து வந்து ஆதரவு கொடுக்க வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.